ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட 3 வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு 6 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ 2 பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் 2 பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு 5ஆம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து 5ஆம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு 9ஆம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு 5ஆம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு 9ஆம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த 9ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் சுமார் 140 நாட்கள், கிட்டத்தட்ட 140 நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் 4, சதயம் 3, சதயம் 2 ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி 19/6/2024 4/11/2024 வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு 11ஆம் இடம், ரிஷபத்துக்கு 10ஆம் இடம், மிதுனத்துக்கு 9ஆம் இடம், கடகத்துக்கு 8ஆம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த 140 நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர 7 இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் 9 கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு, கரெக்டாக? இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த 140 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீனராசி நேயர்களே, இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. என்ன சுவாமி, சனீஸ்வர பகவான அற்புதமான ஒரு வக்கர பெயர்ச்சின்னு சொல்கிறீங்களே, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருங்க? லாபாதிபதி விரையாதிபதி, 50-50. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே ராசிநாதன் குரு பகவான். அதனாலே உங்களோட பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னாலே ஒரு மெஜஸ்டிக்காக இருக்கும், ஒரு மகான் ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் வந்து அதாவது சாதாரணமாக ஒரு 10th படிக்கிறவங்க கூட ஒரு பெரிய ஒரு இந்த பேச்சு இருக்கும், ஒரு வயது முதிர்ந்த ஒரு பேச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும் அனுபவம்.
ஆக இந்த 11, 12 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு படிப்பினையையும் கொடுப்பார். மீனராசி அன்பர்கள் எல்லாருக்கும் பாருங்கள், ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் கண்டிப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னாலும் ஒரு ஏற்றம் இருந்தாலும் மனசில் ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில். ஒன்று இல்லற வாழ்க்கை, அடுத்தது குழந்தைகளின் மூலமாக, இல்லைன்னா உறவுகள் மூலமாக, ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா குரு மகான்களோட தரிசனம் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எப்போவுமே அவங்கள தொழுது தொழுது வர வர நல்லது நடக்கும். அந்த வகையில் 11, 12 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் இப்போ விரய ராசியில் இருக்கார். உங்களுக்கு 7.5 ஏழரைனாலே பிரச்சனை. சந்திரன் எப்படி அஷ்டம ராசியில் இருந்தால் சந்திராஷ்டமங்கிற மாதிரி இவர் 7.5 வருஷம் ஒரு படிப்பினைகளை கொடுப்பார். அதை நினச்சி பயந்துடக்கூடாது. எல்லாரும் சொல்கிறத வச்சு நீங்கள் பயந்துடக்கூடாது. 7.5 போச்சு, 7.5 வருஷம் உன்னை கண்காணாமல் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. பயப்படாதீங்க. முதல் 7.5 அப்படின்னா படிப்பில் கவனமாக இருங்க. இரண்டாவது 7.5 அப்படின்னா கல்யாணத்தை பண்ணி விட்டுருவார், நல்ல வரன் பார்த்துக்கோங்க. மூன்றாவது 7.5 சுற்று அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா வயசாகிடும்ல, வயசானாலே உடம்பு கவனிச்சுக்கணும்ல, இயற்கை, அவ்வளோதான். ஆக இதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, உங்கள் ஏஜை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிங்க, இதை ஃபஸ்ட்டாக, செகண்ட் ரவுண்டா, தேர்ட் ரவுண்டான்னு. அப்படி இருந்தாலும் அந்த 7.5லையும் 2.5 வருடங்கள் 12வது இடத்திலும், 2.5 வருடங்கள் முதல் இடத்திலும், 2.5 வருடங்கள் இரண்டாவது இடத்திலும் இருக்கும். அப்போ முதல் 2.5ல் உங்களுக்கு நிறைய செலவுகளை வைப்பார். என்ன மாதிரி செலவுகளை? விரைய செலவுகள், சுபகாரிய செலவுகள், வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய செலவுகள், இல்லைன்னா ஏதாவது குழந்தைகளோட கல்வி செலவுகள், இல்லை வீடு கட்டுவீங்க அந்த செலவுகள், இப்படி ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று செலவுகள் வந்துட்டுருக்கும். அந்த வகையில் இந்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விரயாதிபதி லாபாதிபதி இப்போ வக்ரகதியில் இருக்க போகிறார் 140 நாட்கள், அதே கும்பராசியில் தான். அப்போது விரயங்கள் கொஞ்சம் மட்டுப்படும். ஏன்னா அவரால் எங்கே உங்களுக்கு விரயத்துக்கு அருள் பண்ணவே முடியாது, செலவுகளுக்கு அருள் பண்ணவே முடியாது. அப்போ செலவுகள் உங்கள் கைக்கு வரும், கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நீங்கள் இப்படி பண்ணலான்னு நினச்சி கரெக்டாக பண்ணுவீங்க. முன்னாடி வந்து ஒரு 10 ரூபா தான் செலவு பண்ணணும்னு நினைப்பீங்க, அது 15 ரூபாவில் கூட போகும். பேக்கெட்டில் 20 ரூபா இருக்கும், 15 ரூபாவில் போய் நிற்கும். ஆனால் இப்போ நீங்கள் 10 ரூபா செலவு பண்ணணும் அப்படின்னா 8 ரூபாவில் வந்து நிற்கும், இல்லை 7 ரூபாவில் வந்து நிற்கும். குறையும், செலவுகள் குறையும். சில பேருக்கு சுபகாரிய செலவுகள் ஏற்படும். திருமண யோகம், குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா கல்யாணம் ஆகிடும். சாதாரணமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ திருமண யோகம் உண்டாயிடும்.
சில பேருக்கு பார்த்திங்கன்னா எடுக்கிற காரியங்கள் வெற்றி கொடுக்கும். சில பேருக்கு உத்தியோக மாற்றம் கிடைக்கும். அதாவது இந்த உத்தியோகத்துக்கு சரிப்பட்டு வரலப்பா, கொஞ்சம் சம்பளம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லது, இப்போ தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, வேறு வேலைக்கு போனோம்னா கொஞ்சம் அதிகப்படியான சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு புதிய வேலை நல்லபடியாக கிடைக்கும். சரி, தொழில் வியாபாரம், ஏற்கனவே தொழிலில் இருக்கிற வாழ்க்கை என்ன பண்ணலாம், அதை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணலாம், பெருசு பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம், பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு வருவோம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அபிவிருத்தி செலவுகள் உங்களுக்கு வரும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுதா இல்லையா பாருங்க. உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் போகிற மாதிரி இல்லை ஒரு ஏதாவது ஒரு விஷயமா நீங்கள் வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போயிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இடமாற்றம் கொஞ்ச நாளைக்கு அந்த அயனம் சயனம் போகம் அப்படியே மாறும், இந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பதவி மாற்றம், பதவி உயர்வு, இடமாற்றம் அதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு டக்கு டக்குன்னு முடியும். நீங்கள் ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர் டக்குன்னு ஆர்டரு கிளியர் ஆகிடும், டக்குன்னு இங்கே அந்த ஊரில் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ சில பேருக்கு அந்த மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த விரய ராசியில் இருக்கிற வக்ரகதியில் இருக்கிற சனீஸ்வர பகவான் நமக்கு நல்லது பண்ணணுமே. ஏன்னா லாபாதிபதி, விரையாதிபதி ஒன்று வச்சுக்கோங்க, லாபாதிபதி லாபம் வரணும்ல, அவருக்கு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பிரத்யங்கரா தேவியை வழிபாடு பண்ணுங்க. சரபேஸ்வரர், பிரத்யங்கரா தேவி, சூலினி தேவி, இவங்க 3 பேரையும் வழிபாடு பண்ணுங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் சோழிங்கநல்லூரில் இருக்கார், போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. இல்லைன்னா எந்தெந்த கோயிலில் இருக்குன்னு ட்ரெஸ் அவுட் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்கோ. இது பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களுக்கு. எண்ணி கடைக்கு போகணும் அப்படின்னாக்கா சனிக்கிழமை போயிட்டு வாங்க. சாதாரண அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தானே போவாங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை தானே போவாங்க. நீங்கள் சனீஸ்வர பகவான் பிரீத்திக்காக போக போகிறீங்க. அதனால் இந்த 3 பேரையும் நீங்கள் சனிக்கிழமையில் போயிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே நெய் தீபமோ அங்கே என்ன தீபமோ அதை ஏற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் 140 நாட்கள் வக்கரகதியில் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.